பாப்பா, பால் கொழுக்கட்டை செய்வோமா?
ஓ, செய்யலாமே. செட்டிநாடு ஸ்டைல் செய்ய கொஞ்சம் லேட் ஆகும். இன்ஸ்டன்டா செய்யறதுனா உடனே செஞ்சிடலாம். உங்களுக்கு எது வேணும்?
நீ இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதே செய்.
அப்ப ஓகே. பால் கொழுக்கட்டை செய்ய மிக்சிங் பவுல்ல ஒரு கப் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா கலந்துக்கங்க. இதோட நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் இதை விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கை வச்சு நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சிருங்க. இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ குட்டி குட்டியாக அதுலேருந்து மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சோடனே உருண்டையெல்லாம் சேர்த்துருங்க. ஓரளவுக்கு வெந்தோடனே இதில் அரை லிட்டர் கெட்டியான பால், ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. பால் கொஞ்சம் வத்துனோடனே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி சேர்த்துருக்கேன். முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணீங்கன்னா டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பா செஞ்சு கொடுங்க, உங்க வீட்டுல எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.